2019ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் திறந்ததுக்கு பிறகு வடமாகாணத்தில் இருக்கிற மக்களுக்கும் அதே போல் வெளிநாட்டில் இருக்கிற வடமாகாணத்துக்கு வந்து போக வேண்டிய தேவை இருக்கிற பிரயாணிகளுக்குமே ஒரு பெரும் வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஏனென்று சொல்லி பார்த்தோம்னா, கொழும்போட ஒப்படைக்குள்ள இந்த யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் போக்குவரத்தை எளிதாக்கி இருக்குன்னு தான் சொல்ல வேணும். அந்த வகையில் தற்போது இந்த விமான நிலையத்தில் என்ன விதமான மாற்றங்கள் கொண்டு வரப்பட போகுது, அந்த மாற்றங்களால் எதிர்காலங்களில் என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் அல்லாட்டிக்கு பயணிகளுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகுது என்றதை பற்றியும், இந்த அனுர அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பாடசாலை மாணவர்கள் இடையிலேயே பொருளாதார சிக்கலால் கல்வியை இடைநிறுத்திட்டு போகக்கூடாது என்ற நோக்கா கொண்டு ரூபாய் 6000 அளவில் மாதாந்த ஒரு உதவித்தொகையாக வழங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அந்த திட்டத்தின் தற்போதைய நிலை என்ன, எப்பத்திலிருந்து அந்த மாணவர்கள் பணத்தினை பெற்றுக்கொள்ளலாம், எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம், பணத்தை பெற்றுக்கொள்றதுல ஏதாவது பிரச்சனை வருமா இருந்தால் என்ன மாதிரி அந்த பிரச்சனையை இல்லாமல் செய்யலாம் என்றது பற்றியும், 2025ஆம் ஆண்டு ஓய்வூதியம் பெறுற ஆட்கள் எந்தெந்த மாதங்களில் என்னென்ன திகதிகளில் தங்களோட ஓய்வூதிய தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்றது பற்றியும் தெளிவான ஒரு விளக்கத்தை கொண்டிருக்கிறதான் இந்த ஒரு காணொளி. இந்த காணொலியை தொடர்ச்சியாக பாருங்க. நான் கஜந்தினி. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கலையுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே தவறாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 2019ஆம் ஆண்டு இந்த சர்வதேச பலாலி விமான நிலையம் திறந்ததுக்கு பிறகு பல மக்கள் தங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக வேண்டி இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி இருக்கணும். அந்த வகையில் செப்டம்பர் 2024க்குள்ள கிட்டத்தட்ட 586 விமான இயக்கங்கள் நிகழ்ந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த விமான நிலையத்தை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 29,583 பயணிகள் இலங்கைக்குள்ளே வந்திருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இந்த விமான நிலையத்தின் பயன்பாடு அதிகரித்து கொண்டு வரதால இப்போ இருக்கிற இந்த உட்கட்டமைப்போடு இருக்கிற இந்த விமான நிலையத்தை மேலும் அபிவிருத்தி செய்து விரிவாக்கணும் என்ற ஒரு திட்டத்தோட இந்த விரிவாக்க செயல்பாடுகள் வந்து நடைபெற இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ரெண்டு விதமான விரிவாக்கங்கள் நடைபெற போகுது. ஒன்று, ஓடுதளத்தின் நீளத்தை அதிகரிக்கணும். அதே போல கட்டடங்கள், ஜெட் ஃப்ரிட்ஜ்கள், அதாவது இப்போ வரைக்குமே இது ஒரு சர்வதேச விமான நிலையமாக அங்கீகரிக்கப்பட்ட போதிலுமே பயணிகளை விமானத்தில் ஏற்ற வேணும் என்று சொன்னால் இப்போ நடைமுறையில் என்ன செயல்பாடு இருக்குதுன்னு சொன்னால் பயணிகளை ஒரு பஸ்ஸில் ஏற்றி அவர்களை விமானத்துக்கு கொண்டு செல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போ வரைக்குமே இருக்குது. இந்த நிலைமையை மாற்றி ஜெட் ஃப்ரிட்ஜ்கள் என்று சொல்லப்படுகின்ற கட்டடத்துக்கும் விமானத்தின் என்ட்ரன்ஸுக்கும் இடையில ஒரு பாலத்தை ஏற்படுத்துகிற ஒரு திட்டமுமே முன்மொழியப்பட்டிருக்கு. அதை விட அதிநவீனமான செக்இன் கவுண்டர்ஸ்களையுமே கொண்டு வரணும் என்றதையுமே இதில் குறிப்பிட்டிருக்கணும். கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதத்துக்கு பிறகு ஏர்லைன்ஸ் ஏர் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானங்கள் தான் சென்னைக்கும் இலங்கைக்கும் இடையிலான ஒரு போக்குவரத்தை செயல்படுத்தி கொண்டிருக்குது. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட 75லேருந்து 80 வரையிலான பயணிகள் தான் அந்த விமானத்தில் ஏற்றி வரக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மேலதிகமான பயணிகளை கூட்டிகிட்டு வரணுமென்று சொன்னால், அல்லாட்டிக்கு பயணிகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கணுமென்று சொன்னால், இங்கே வந்து போக இருக்கிற விமானங்களோட வகையை மாற்றிக்கொள்ளணும். அந்த வகையை மாற்றிக்குள்ள ஓடுதளத்தின் நீளமுமே குறைவாக இருக்கிறதால கிட்டத்தட்ட இப்போ ஓடுதளத்தின் நீளம் 1400 மீட்டர்ஸ்களாக இருக்குது. இந்த ஓடுதளத்தின் நீளத்தையுமே அதிகரிக்கிற ஒரு திட்டமுமே முன்மொழியப்பட்டிருக்கு. அந்த வகையிலே A320 வகையைச் சேர்ந்த ஏர் பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த வேணும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஓடுதளத்தின் நீளத்தை 2300 மீட்டர் வரைக்கும் அதிகரிக்க வேண்டும். அதே போல் A350 வகையைச் சேர்ந்த ஏர் பஸ்களை சேவையில் ஈடுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ரன்வேயின் நீளத்தை 3200 வரைக்குமே அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடுமே இருக்கிறது. இந்த மாற்றங்கள் வந்து இந்த அபிவிருத்தி திட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அபிவிருத்தி திட்டம் இலங்கை, இந்தியா ரெண்டு நாடுகளாலேயும் தான் மேற்கொள்ளப்பட இருக்குது. அந்த வகையில் இலங்கையில் இந்த அபிவிருத்தி திட்டத்துக்கு யாராவது மூலதனம் செய்ய போறீங்க இல்லாட்டிக்கு இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அவர்களுக்குரிய விண்ணப்பங்களுமே கோரப்பட்டிருக்கு. இந்த விமான நிலையத்தின் வசதிகள் மற்ற உட்கட்டமைப்பு திறன்களை மேம்படுத்துறதுக்கு ஆர்வமுள்ள நிறுவனங்கள்டேருந்து விருப்ப கடிதங்கள் கோரப்பட்டிருக்கு. Design, build, finance, operate and transfer என்ற முறையை பின்பற்றி தான் இந்த மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த முதலீட்டாளர்களுக்கு தகுதி என்னென்ன இருக்க வேண்டும் என்று சொல்லியும் கொஞ்சம் க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதில் அவர்களோட அடிப்படை வருவாய் கடந்த 5 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 50 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களாக இருக்கணும், இல்லாட்டிக்கு அதுக்கு சமமான ஒரு பொருளாதார மொத்த வருமானமும் இருக்கணும். இந்த திட்டத்தின் செலவை ஒப்பந்திக்க கூடிய அளவில் முதலீட்டு நிதி ஆதாரங்கள் அவர்களுக்கு இருக்க வேணும். அதோட கடைசி நிதி ஆண்டில் குறைஞ்சபட்சமாவது 20 மில்லியன் அமெரிக்க டாலர் நிகர சொத்து மதிப்பு அவர்கள் இருக்க வேணும். இந்த மாதிரியான முதலீட்டாளர்கள் வந்து தங்களோட விருப்ப கடிதங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி திகதியா ஏப்ரல் 3, 2024 அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கு யாராவது முதலீடு செய்ய போறீங்க, ஏதாவது ஒரு நிறுவனம் முதலீடு செய்ய விரும்புது என்று சொன்னால் Airport and Aviation Service of Sri Lanka என்ற ஒஃபிஷியல் வெப்சைட் தளத்தினூடாக சென்று நீங்கள் மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இலங்கையில் கல்வி கற்கிற மாணவர்கள் பொருளாதார நெருக்கடி காரணமாக தங்களோட கல்வியை இடைநிறுத்திட்டு போகிற வீதம் அதிகரிச்சிருக்கிறதால அதை நிப்பாட்டணுமென்ற நோக்கத்தோட கிட்டத்தட்ட மாதம் ரூபாய் 6000 அளவில் ஒரு உதவித்தொகையாக மாணவர்களுக்கு வழங்குறதா அறிவிச்சிருந்தவ.
அந்த மாத மாணவர்களுக்கான உதவித்தொகை கடந்த வெள்ளிக்கிழமை இலங்கை திரைசேரியிலிருந்து அந்தந்த கணக்குகளுக்கு இடப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குறிப்பிட்ட பணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா அல்லது உங்களோட வங்கி கணக்குகளுக்கு இடப்பட்டிருக்கிறதான்றதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இந்த மாத கொடுப்பனவுகள் இனி வரும் காலங்களிலையுமே வழங்கப்பட போவதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பயனாளிகள் யாருக்காவது குறிப்பிட்ட பணம் கிடைக்கப்படலைன்னு சொன்னால் உங்களுக்கு அருகிலே இருக்கிற கிராம சேவகர், அப்படி இல்லைன்னு சொன்னால் பிரதேச செயலகத்தில் போய் உங்களோட பிரச்சனைகளை சொல்லி அந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதே போல் 2025ஆம் ஆண்டுக்கான ஓய்வூதிய கொடுப்பனவு தேதிகள் வந்து எந்தெந்த மாதத்துக்கு எந்தெந்த திகதிகளில் நீங்கள் இந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம்ன்றது பற்றின தகவல் ஒன்று வெளிவந்திருக்கு. அந்த வகையில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மற்றும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 7 மாதங்கள்லையும் ஓய்வூதியம் வழங்கப்படுற தேதியாக 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த 4 மாதங்கள்லையும் ஓய்வூதியம் வழங்கப்படுற தேதியாக 9ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் மாதம் மட்டும் ஓய்வூதியம் வழங்கப்படுற திகதியாக 7ஆம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி வெவ்வேறு மாதங்களுக்கு வெவ்வேறு திகதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு நோக்கம் இந்த ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்கிற ஆட்களின் சிரமத்தை தவிர்க்கணுமன்றதுக்காக வேண்டி தான் இந்த வேறு வேறு திகதிகளில் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்பட இருக்கிறதா தெரிவிக்கப்படுகின்றது. தபால் நிலையம் மற்றும் உப அலுவலகங்கள் மூலம் ஓய்வூதியத்தை பெறாக்களுமே குறிப்பிட்ட இந்த திகதிகளில் உங்களோட ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்றதையுமே சொல்லியிருக்கிறேன். இவ்வளவு விஷயத்தையும் உள்ளடக்கினதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களையுமே கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்து கொள்ளுங்க. இதே போல இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.